தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம். அங்கே பவுல் பாப்போ பட்டணத்திலே வந்து தேவனுடைய வார்த்தையை, சத்தியத்தை, சுவிசேஷத்தை, ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துகிற அந்த ஜீவ வார்த்தையை பிரசங்கிக்கிறாரு. அந்த காரியங்கள் முடிந்த பின்பதாக அவர் மீண்டும் அந்த பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பிலியாவில் இருக்கும் பேர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். அங்கே வந்து பவுல் தேவ ஓய்வு நாளில் தேவ ஆலயத்திலே போய் அங்கே சுவிசேஷத்தை தொடர்ந்து அவர் அறிவிக்கிறதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலிருந்து, மோசேயில் இருந்து, தீர்க்கதரிசிகளிலிருந்து தாவீது ராஜா வரைக்கும் அங்கே தாவீது ராஜா இயேசுவை குறித்து சொன்ன காரியத்தையும், அங்கே நியாய பிரமாணத்திலே ஜனங்கள் விடுபட முடியாமல் இருந்த காரியங்களை அங்கே இயேசுவினாலே அதிலிருந்து விடுதலை பெற முடியும், மன்னிப்பு பெற முடியும் என்பதாக அவர் இங்கே சொல்லுகிறார். சொல்லி அந்த புறஜாதியர் மத்தியிலே சுவிசேஷத்தை தினமும் அவர் அறிவிக்கிறார். அறிவித்து அவர்களை தேவனுக்கு நேராக நடத்துகிறதான ஒரு ஊழியத்தை இங்கே செய்கிறார். மீண்டும் ஒரு காரியத்தை இங்க நாங்க கவனிக்க வேண்டும். பவுல் போற இடங்களிலெல்லாம் சத்தியத்தை சத்தியமாக சொல்லி, இயேசு யார், ஏன் வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், அவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை குறித்துதான் தீர்க்க தரிசனங்களை சொல்லி, இந்த இயேசுவினால் தான் விடப்பட முடியாத காரியங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து ஒரு மனிதன் விடுபட முடியும், கழுவப்பட முடியும், ரட்சிக்கப்பட முடியும் என்பதை வார்த்தைகள் மூலமாக அவர் சொல்லுகிறார். அற்புதங்களுக்கோ அதிசயங்களுக்கோ அங்கே ஆசீர்வாதங்களுக்கோ இவர் இடம் கொடுக்காதபடி, அவைகளை முக்கியப்படுத்தாதபடி தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தையை அவர் தொடர்ந்தும் அவர் அங்கே பிரசங்கித்து ஜனங்களை தேவனுக்கு நேராக நடத்துகிறதான பெரிதான ஒரு ஊழியத்தை செய்கிறார் சவுலாகிய இந்த பவுல்.
அப்ப ஏன் என்று பார்ப்போமானால், அவருக்கு ஒன்று நிச்சயமாக தெரிந்திருந்தது. அங்கே வார்த்தையினால் தான் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும், வார்த்தை தான் ஒரு மனிதனை மாற்ற முடியும், தேவனுக்கு நேராய் நடத்த முடியும் என்று அந்த சத்தியத்தை அவர் பேசினார். இந்த நாட்கள்ல ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அநேக ஊழியங்கள் நடத்தப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அற்புதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அநேக ஊழியங்கள் நடத்தப்படுகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அங்கே ஜனங்களுக்கு பிரியமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியங்களை நடத்துகிறார்கள். ஏன் இவங்க வசனத்தை விட்டுட்டு மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றால், ஜனங்களை தெய்வத்துக்கு நேராக நடத்துவதற்கல்ல, ஜனங்களை தங்களுக்கு நேராக நடத்துவதற்காக ஆசீர்வாதங்களுக்கும் வாக்குத்தத்தங்களுக்கும் அற்புதங்களுக்கும் தீர்க்க தரிசனங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பிழையான காரியங்களை சொல்லி, கள்ள தீர்க்க தரிசனங்களை சொல்லி, கள்ள அற்புதங்களை சொல்லி இங்கே ஜனங்களை வஞ்சித்து தங்களுக்கு நேராக நடத்துகிற கூட்டங்கள், சபைகள் தான் இந்த நாட்கள் அநேகம் காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனா நீங்க வேதத்தை புதிய ஏற்பாடை நீங்க கவனிப்பீர்களானால், இயேசு வார்த்தை ஆய் வந்தவரே வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறார். ஆவியானவர் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அவருடைய அப்போஸ்தலர்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பின்பதாக சந்திக்கப்பட்ட பவுல் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, வார்த்தையாகி அந்த இயேசுவை பேசி ஜனங்களை ரட்சிப்புகளை நடத்துகிறார்கள். எந்த இடத்துல வசனம் குறைந்து போகிறதோ, வார்த்தைக்கு முக்கியத்துவம் இல்லையோ, அங்கே தேவனுடைய காரியங்களை பார்க்க முடியாது, ரட்சிப்பை காண முடியாது, நடத்துதலை காண முடியாது. ஆகவே இந்த நாட்களில சில பேர் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க, வார்த்தையை வச்சு கண்ட கண்ட காரியங்களை கதைக்கிற ஊழியர்களும் ஊழியங்களும் உண்டு. கனவுகள், கற்பனைகள், காரியங்களை கதைக்கிற காரியங்கள், ஊழியங்கள் உண்டு. சத்தியத்தை சத்தியத்தின்படி பேசுகிறவர்களை குறித்து நான் சொல்லுகிறேன். ஆகவே தேவனுடைய ஜனங்கள் சத்தியத்தை புரிந்து அறிந்து சத்தியத்தை சத்தியமாய் பேசி ஜனங்களை தேவனுக்கு நேராக நடத்துகிற ஒரு ஊழியத்தை செய்ய ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.